என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலியில நம்ம சொல்ல போற செய்தி ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும் அன்பு உறவுகளே. ஆனால் இந்த காணொலியை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஏன்னா ஒவ்வொருவரும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் சூழ்ச்சிகளை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம், காலத்தின் கட்டாயம். ஏன்னா நாளைக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கே கூட ஒரு யோகம் அடிக்கலாம். அதற்கு நான் இந்த காணொலியில சில விஷயங்களை சொல்ல போறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சில நேரங்களில் தேடுங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் எப்போவோ ஒரு நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியில் ஒருத்தருக்கு கிடைக்கும். அது அதிர்ஷ்டம். ஆனால் மற்றவர்களுக்கெல்லாம் அது உழைத்தால் தான் கிடைக்கும். கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இது எல்லாம் இருந்தால் எல்லாருக்குமே இருக்கின்ற காலம் வரைக்கும் நிரந்தரமான வாழ்வு உண்டு. இப்பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் வேலை வந்துட்டு மிகப்பெரிய அளவில் சூடு பிடிச்சிடுச்சு. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவர்களுக்கான ரூட்டு போட தயாராயிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பல முறை பல காணொலிகளில் சொல்லிட்டு இருக்கேன், திமுக நான்கு மாதங்களுக்கு முன்பே ஒவ்வொரு தொகுதியிலையும் மாவட்ட வாரியாக, மாவட்ட வாரியாகனா நமக்கு ஒரு மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், நமக்கு இப்படி ஒரு ஒரு மாவட்டம் தான் தெரியும். ஆனால் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு மாவட்டத்துக்குள்ள குறைந்தது பதினைந்து மாவட்டங்கள் இருக்கும். அந்த பதினைந்து மாவட்டத்துக்கும் மாவட்ட தலைவர்கள் இருப்பாங்க. இவர்களெல்லாம் சும்மா பேருக்கு தலைவராக இருப்பதற்கு போட்டு வைக்கல. இந்த தேர்தல் வரும் பொழுது பம்பரமாக சுழல்வதற்கு போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அதிமுக, திமுக என்ற இந்த ரெண்டு திராவிட கட்சியும் ஒவ்வொரு தேர்தல் வரும் பொழுதும் இந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு மிகப்பெரிய வேலை இருக்கும், மிகப்பெரிய வேலை இருக்கும். இவர்கள் பொறுப்புன்னா என்ன அப்படிங்கிறத உணர்ற காலகட்டமே அதுதான். இப்போ தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் அவங்க கட்சியில் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு கூட எல்லாருக்கும் தெரியாது. கட்சியினுடைய மேல்மட்டத்தில் இருப்பவர்களுக்கு கூட தெரியாது. ஆனால் உண்மையிலே இவன் கட்சிக்காக சரியா செயல்படுறானா அப்படிங்கிறத அந்த கட்சியினுடைய மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க எப்பொழுது அவர்களை கண்காணிப்பார்கள் அப்படின்னா இந்த தேர்தல் நேரத்தில் தான். இப்போ நம்மெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபா இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஒரு சாமானிய குடிமகன் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபானா அவன் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிச்சாதான் இந்த குடும்பம்ங்கிற இந்த வண்டி ஓடும். அப்படி இல்லைன்னா குடும்பத்தெல்லாம் நடத்த முடியாது. ஆயிரம் ரூபான்றதே இன்னைக்கு ரொம்ப சிறிய தொகை தான் இன்றைய காலகட்ட வாழ்வியல் சூழ்நிலைக்கு. ஆனால் இது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பாக்கெட் மணி. இது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாக்கெட் மணி கூட பத்தாது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பாக்கெட் மணிங்கிறது ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் தான் ஒரு நாளைக்கு. ஆனால் இது கீழ்மட்டத்தில், வட்டத்தில், கிளையில், சதுரத்தில், சந்தில் இருக்கிற கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாங்கிறது பாக்கெட் மணி. இந்த பொறுப்பாளர்களாம் இந்த தேர்தல் நெருங்கிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, தலைமையில இருந்து முன்கூட்டியே கொடுத்துருவாங்க இல்லையா, பெரிய பெரிய அமௌண்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன திமுக வந்துட்டு இந்த தேர்தலுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டிருக்கு. அதிமுக சளைத்ததல்ல, குறைஞ்சது பதினஞ்சாயிரம் கோடினா போட்டிருப்பாங்க. பதினஞ்சாயிரம் கோடியிலிருந்து ஒரு இருபதாயிரம் கோடினா அதிமுக செலவு பண்ணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற செலவே வந்துட்டு குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் கோடி நெருங்கிடும். இன்னும் மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபி இருக்குது, அவங்களும் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு தொகையை இறக்குவாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் இந்த பணத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணுறது? இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த பணத்தை கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணணும் மக்கள்கிட்ட. அப்படின்னா தேர்தலுக்கு ஒரு வாரம் இருக்கும் பொழுதோ, தேர்தலுக்கு ஒரு அஞ்சு நாள் இருக்கும்போதோ, தேர்தலுக்கு ஒரு பத்து நாள் இருக்கும்போதோ, இல்லை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கும் பொழுதோ அந்த பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு, இந்தாம்மா நீ ஓட்டுக்கு பணம் வச்சுக்க, தேர்தல் வரும்பொழுது ஓட்டு எனக்கு போட்டுரு அப்படின்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தா மக்கள் அதை மறந்து போயிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களினுடைய நாடி நரம்புகளை எல்லாம் பிடித்து அறிந்து கொண்டவர்கள் இந்த திராவிட எச்சக்கலை கூட்டம். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதையெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் பதுக்குவாங்க. ஏன் இவங்க பதுக்கணும்? நேரடியாக கொண்டு போய் பொறுப்பாளருங்க வீட்டில் வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்னா வைக்க முடியாது. ஏன்னா அது எல்லாமே கணக்கில் வராத கள்ளப்பணம். நல்ல பணத்தைனா கொண்டு போய் வச்சுக்கலாம். இது கணக்கில் வராத கள்ளப்பணம், திருட்டு பணம், கொள்ளையடித்த பணம், ஊழல் செஞ்ச பணம். கே என் நேரு அவருடைய துறையில் குறைஞ்சது நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் கோடி வரைக்கும் வாங்கியிருக்கிறதாக சொல்கிறாங்க லஞ்சம். இப்போ இதெல்லாம் எங்கே போயிருக்கோம்? இங்கே தான் போயிருக்கும். இப்போ இந்த மாதிரி அப்போ கே என் நே இப்போ கே என் நேருடைய பொறுப்பில் முப்பது தொகுதி இருக்குது. முப்பது தொகுதிக்கு பொறுப்பாளராக இருக்கிறாரு கே என் நேரு. அப்போ முப்பது தொகுதிக்கும் இவர் தான் வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணணும். இப்போ அதுக்கெல்லாம் வந்துட்டு இவர் எல்லா இடத்துலையும் வாங்கி அங்கங்கே கொண்டு போய் அதை செட்டில் பண்ணி வச்சிருப்பார். இப்போ இந்த பணங்களை இங்கிருந்து எல்லா இடத்துக்கும் மாவட்ட ரீதியாக யார் அனுப்பிச்சு வச்சிருக்காங்கன்னா, இந்த பெண் நிறுவனத்தினுடைய மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகின்ற சபரீசன், கோபாலபுரத்து மாப்பிள்ளை, கோபாலபுரத்து மாப்பிள்ளை கோபாலபுரத்து மாப்பிள்ளை தான் இதெல்லாம் வந்துட்டு முன்ன நின்று இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். மு க ஸ்டாலினும் உதயநிதியும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு துண்டு சீட்டு ஸ்டாருங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு பின்னாடி இயங்குற டீம் தான் வந்துட்டு கோபாலபுரத்து மாப்பிள்ளை. கோபாலபுரத்து மாப்பிள்ளை தான் திமுகவினுடைய அத்தனை வேலைகளையும் அந்த பெண் நிறுவனம் மூலமாக இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐஃபேக் நிறுவனத்தை கொண்டு வந்து சபரீசன் தான் இந்த வேலையை செஞ்சார். ஐஃபேக் நிறுவனத்துக்கு நானூறு கோடியை கொடுத்து கொண்டு வந்தாங்க. ஐஃபேக் நிறுவனத்தின் மூலமாக பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பார்த்தாரு திமுகவுக்கு. இந்த பிரசாந்த் கிஷோர் டீம்ல வேலை செய்ததுனால சபரீசன் வந்துட்டு ஓரளவுக்கு அந்த ஐஃபேக் நிறுவனத்தினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் அறிந்து கொண்டு இவரே ஒரு நிறுவனத்தை தொடங்கிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஒரு வேலை மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, தமிழ்நாட்டில் பெண் நிறுவனம் அடுத்து இந்தியா முழுமைக்கும் பல மாநிலங்களில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அரசியல் வியூகங்களை வகுக்கின்ற வேலையை போய் பார்க்க பெண் நிறுவனம் தயாராகிடும். நீங்கள் வேணா பாருங்க இது நடக்குதா இல்லையான்னு. ஒரு திமுக ஆட்சிக்கு வராது, திமுக ஆட்சிக்கு வராததுனால இது நடக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்துட்டா பெண் நிறுவனம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பேசப்படும்.
ஏன்னா பெண் நிறுவனம் தான் திமுகவை மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய சாதனையை செய்தது அப்படின்னு மு க ஸ்டாலினே வந்து மேடை போட்டு பேசுவார், தன்னுடைய மாப்பிள்ளையே உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய வித்துவான், அந்த அளவுக்கு மிகப்பெரிய வித்துவான் இந்த ஸ்டாலின். இதையெல்லாம் செய்யறதுக்கு தயங்க மாட்டார். ஆனால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்லுமா? வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு வாயில சொல்லலாம். ஆனால் அதுக்கு மக்கள் இல்லை ஓட்டு போடணும். நீங்க கொண்டு போய் இருபத்தஞ்சாயிரம் கோடியை மக்கள் கிட்ட கொடுக்கலாம். ஆனால் மக்கள் வாங்கிக்குவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் மக்கள் ஓட்டு போடுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் இதே மாதிரி கொண்டு போய் கொட்டி ஓட்டு வாங்கினீங்க, பணத்தை கொட்டி. அதுக்கு காரணம் வந்துட்டு அதிகாரத்தில் இருந்தீங்க. தமிழ்நாட்டில் அதிமுக திமுக பாமகலாம் வந்துட்டு தனித்தனியாக இருந்தது. அதனால அன்னைக்கு உங்கள் பருப்பு வந்து போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எத்தனை கோடியை கொண்டு போய் கொட்டினாலும் நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் பல ஆயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு முழுமைக்கும் டிஸ்போஸ் செய்கிற வேலையை திமுக படு பயங்கரமாக செஞ்சுட்டு இருக்குது. எப்படி செய்கிறாங்க, எங்கெல்லாம் இந்த பணத்தை பதுக்கி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் வீட்லேயும், ஒவ்வொரு கிளை செயலாளர் வீட்லேயும், ஒவ்வொரு அடிமட்ட தொண்டன் வீட்லேயும் இந்த பணம் போய் பதுங்கி இருக்கானா, அப்படியும் பதுங்கி இருக்கு. அதுவும் இல்லாம ஏன்னா இந்த முறை பெரும் தொகைகள் போயிருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டு அஞ்சாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி இப்படி தான் இப்படி தான் செலவு பண்ணாங்க ஒவ்வொரு கட்சியும். ஆனால் இந்த முறை இரண்டு கட்சியுமே மிகப்பெரிய அளவில் இறங்கிட்டாங்க. திமுக அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஆட்சியின் மேலே மிகப்பெரிய மைனஸ் இருக்கிறதுனால இருபத்தி அஞ்சாயிரம் கோடி இறக்கிருக்கிறாங்க. அதிமுக வந்துட்டு எப்படியும் ஆட்சி நம்ம பிடித்தே தீரணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் மிகப்பெரிய தொகையை இறக்கிருக்காங்க. அவர்களுக்கு பாஜகவும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த பணம் தமிழ்நாடு முழுமைக்கும் பல இடங்கள்ல அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள், அதே போல கட்சிக்காரர்களுடைய பண்ணை வீடுகள், அதே போல கட்சிக்காரர்களுடைய அலுவலகங்கள், அதே போல மாநில அரசு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான அலுவலகங்கள்லேயே பணம் பதுக்கி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உளவுத்துறை கண்காணிச்சுட்டு தான் இருக்கும். இது கண்காணிக்காதெல்லாம் இருக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு உளவுத்துறை இருக்கும், மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு உளவுத்துறை இருக்கு. எல்லாமே அவரவர்களுக்கான தகவல்களை கண்டிப்பாக கொடுத்துட்டு இருப்பாங்க. எந்தெந்த இடத்துல எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்றது அத்தனையுமே இந்த ரெண்டு கட்சிக்காருக்கும் தெரியும். ஏன்னா இவங்க யாருமே மக்களை நம்பி தேர்தலில் நிற்பவர்கள் இல்லை. மக்களை நம்பி தேர்தலில் நிற்பவர்கள் இல்லை. கே என் நேரு பிரச்சனை தீரவே இல்லை, அது தீரவே தீராது. கே என் நேரு பிடிச்சி உள்ளே போடத்தான் போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் இல்லை, அநேகமாக இன்னும் ஒரு வாரத்துக்கு உள்ள கூட இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. கே என் நேரு இந்த ஊழல் வழக்கில் தப்பிக்கவே முடியாது. கே என் நேரு பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வசமாக சிக்கிட்டார்.
இப்போ அந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி தான் பிரச்சனையா அப்படின்னா அது இல்லை. அது இல்லாத ஒரு ஆயிரத்தி இருபது கோடி இன்னொரு ஊழல். அது இல்லாத இப்போ அந்த இடமாற்றத்துக்கு வாங்கின பணம் வந்துட்டு முன்னூற்று அறுபத்தி ஒன்பது கோடி அப்படின்னு சொல்றாங்க. முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபா ஒரே ஒரு வாரத்துல பணியிட மாற்றம் செய்தவர்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. இது இல்லாத ஒரு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல், அது இல்லாத ஒரு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல். இப்படி கே என் நேரு மேல மிகப்பெரிய அளவுல ஊழல் குற்றச்சாட்டு நீதிமன்றத்துல வரிசை கட்டி நிக்குது. இப்ப கே என் நேரு தேர்தலில் போட்டியிட பாஜக விட்டுருமா? கே என் நேரை வந்துட்டு கண்கொத்தி பாம்பு போல பாஜக பார்த்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற நான்கு அமைச்சர்களை மிக முக்கியமாக குறிவைத்திருக்கிறது பாஜக. அந்த நான்கு அமைச்சர்கள் யாருன்னா, ஒன்று கே என் நேரு, இன்னொன்று ஏவாவேலு, இன்னொன்று மூர்த்தி, இன்னொன்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இந்த நான்கு பேரும் தான் வந்துட்டு இன்றைக்கு திமுகவினுடைய கஜானா. இந்த நான்கு பேரும் தான் வந்துட்டு திமுகவினுடைய சக்கரத்தையே இயக்குகிறவர்கள், திமுகவினுடைய ஆட்சியையே சுழற்றுகிறவர்கள் இந்த நான்கு பேரும் தான். இப்போ துரைமுருகன் இருக்காருன்னு வச்சுங்க, துரைமுருகன் கிட்ட போனா அவர் எச்ச கையில ஈ ஓட்ட மாட்டாருன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி உண்டு, எச்ச கையில ஈ ஓட்ட மாட்டான் அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்ன சொல்லுங்க, சாப்பிட்டுக்கிற கையில பக்கத்துல ஈ இருந்தா கூட ஓட்ட மாட்டாங்களாம். ஏன்னா அந்த சாப்பிட்டுக்கிற கையில இருந்து ஒரு சோறு போய் வந்தா கூட அது ஈ சாப்பிட்றோம் அப்படின்னு. அந்த மாதிரி பசிச்சவனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாராம் நம்ம துரைமுருகன். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வள்ளல் தான் நம்ம துரைமுருகன். அது அது போலதான் இந்த செம்மண் திருட பொன்முடியும், இந்த செம்மண் திருடன் பொன்முடியும் அதே போலதான். ஆகையால இவர்களை தூக்கினா எந்த பயனும் இல்லை, யாரை தூக்கினா நமக்கு பயன் அப்படின்னு பிஜேபி குறிவைத்து பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில கே என் நேரு இத்தனை வழக்குகள் அவர் மேல வரிசை கட்டி நீதிமன்றத்தில் நிற்கிறதுனால கே என் நேரு மேல இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு உள்ளாக கண்டிப்பா நீதிமன்றத்தில் வழக்கு போடுவாங்க. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. ஏன்னா இடி வந்துட்டு அந்த அளவுக்கு தீவிரமாக களத்துல இறங்கியிருக்கு. இடி வந்துட்டு அந்த அளவுக்கு தீவிரமாக களத்துல இறங்கியிருக்கு. இடியினுடைய இந்த ஸ்கெட்சில் இருந்து கே என் நேரு தப்பிக்கவே முடியாது. கே என் நேரு மேல வழக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ண அடுத்த நாள் கே என் நேரை கண்டிப்பா இடி தூக்கும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்தை கருத்துரை பகுதியிலே தவறாம பதிவு செய்யுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.